திருவடிகள் போற்றேன் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கரூர் மினிபஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம் கரூரா சன்னதி முன்புறம் ஆகிய வளாகத்தில் ஞானிகளை பூஜித்த அரங்கரின் அரு பிரசாதமான நீர்மோர் ஆகியவை சுமார் தொள்ளாயிரம் நபர்களுக்கு குருநாதர் நவத்திரு ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உபயதாரர்கள் உயர் திரு செங்குட்டுவன் அவர்கள் வள்ளுவர் மேலாண்மை கல்லூரி நிர்வாகம் மற்றும் திரு முருகானந்தம் அவர்கள் சௌரி பர்மா நிர்வாகம் மற்றும் குடும்பத்தார்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலா சானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம் பாலகனாய் வந்துட்ட குமரான இல்லை முருகா வெற்றி பாலக